சற்று முன் நடிகர் விஜய் அவர்களையும் மற்றும் லாட்டரி அதிபர் மார்ட்டினோட மருமகன் ஆதவ் அர்ஜுனனையும் இந்த இளைஞர் கிழித்து தொங்கவிடும் காணொலி இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. கண்டிப்பா பார்த்துட்டு ஒரு ஷேர் பண்ணிடுங்க.
சத்தியமேவ ஜெயத்தே. டிவிக்கு இருக்கிறவன் பூராமே காமெடி பீஸ் எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது. அவன் கட்சி பொதுச் செயலாளர் பலூன் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் பேசுறான். இன்னொரு பேச்சாளர் சொல்லிட்டு ஒரு தற்கொலை வந்துட்டு ஜனாதிபதி ரேஞ்சுக்கு பேசுறான். அவன் கட்சியோட தலைவர் இருக்கார்ல தற்கொலை விஜய், அனில் விஜய் என்ன சொல்றான்னா, ஜி அலர்ஜின்றான், dmk க்கும் எங்களுக்கு தான் போட்டின்னு சம்மந்தம் இல்லாம உணர்கிட்டு இருக்கான். அந்த லூசு வந்துட்டு இன்னும் சினிமா பட டைலாக் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த லூசு விஜய் வந்து ஓரமா வைங்க. மெயினா நான் யாருக்கு நான் ரிப்ளை கொடுக்கணும்னு நினைச்சேன்னா, அந்த கட்சியோட துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆதவ அர்ஜுனுக்கு தான். இந்த ஆதவ அர்ஜுன் என்ன தெரியுமா சொல்றான், annamalai அண்ணனை வந்து bjpக்கு அனுப்புனது dmk தானா. யாரு? ஆதவ அர்ஜுனும் அவங்க மாமனார் தான் கார் சைட் எடுத்து பார்த்தாங்களோ என்னமோ, யாருக்கு என்னன்னு தெரியும். அதுல என்ன சொல்றான், annamalai அண்ணனுக்கு போராட்டம் பண்றதுக்கு பயமா இருக்கா, அதனால வீட்டு வாசல்ல போராட்டம் பண்றாராம். சரிடா, உங்களை போராட்டம் பண்ணுன்னு சொன்னா இன்னும் ரெண்டு மாசம் வெயிட் பண்ணுங்க, அதாவது இன்னும் ரெண்டு மாசம் வெயிட் பண்ணுங்க, தற்கொலை விஜய் போராட்டம்னா என்னன்னு காட்டுவாருன்னு இந்த மாமா பையன் ஆதவ அர்ஜுன் சொல்றான். ரெண்டு மாசம் வரைக்கும் என்னத்தை புடுங்க போறாரு விஜய்? ஏன் சினிமா நடிகை இடுப்ப போய் கிள்ள போறாரா, இல்ல ஷூட்டிங் இருக்குதா, இல்லாட்டி வந்து லாலிபாப் சப்ப போயிட்டு இருக்காரா, இல்லாட்டி மோஸ்ட்லி பவர் எக்ஸ்ட்ரா சாப்பிட்டு வந்துட்டு போராட்டம் பண்ண போறாரா? மக்கள் பிரச்சனை உடனே உடனே போராட்டம் பண்ணணும்டா, அதுதான்டா அரசியல் கட்சி தலைவருக்கு அழகு. ரெண்டு மாசம் கழிச்சு பண்ற அளவுக்கு உங்களுக்கு எங்கடா போய் புடுங்க போறீங்கன்னு நான் கேட்பேன். நீங்க annamalai அண்ணனை பத்தி தப்பா ஒரு வார்த்தை பேசினா இதோட நான் மோசமான பல வார்த்தைகள் யூஸ் பண்ணுவேன். நவரா டிவிகே கட்சிக்கு எச்சரிக்கை விடுக்கிறேன்.
முக்கியமாக நடிகர் விஜய் அவர்களாக இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனனாக இருக்கட்டும், அவங்களுடைய வரலாறை நம்ம புரட்டி பார்த்தோம்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஹிஸ்டரியே கிடையாது. விஜய் அவர்கள் கடந்து வந்த பாதையாக இருக்கட்டும், இல்லை ஆதவ் அர்ஜுனன் கடந்து வந்த பாதையாக இருக்கட்டும், அவங்க நேர்மையான வழியில வந்ததே கிடையாது. அதற்கு நீங்களே அவங்களுடைய ஹிஸ்டரி திருப்பி பாருங்க, எந்த மாதிரி வந்தாங்க. நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய அப்பாவுடைய செல்வாக்கை வைத்து பல நடிகர்களை வளர விடாமல் தான் மட்டுமே வளர்ந்த ஒரு நடிகர் தான் நடிகர் விஜய் அவர்கள். ஆதவ் அர்ஜுனன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மார்ட்டின், அதாவது அதிபர், லாட்டரி அதிபர், மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சும் லாட்டரி விற்று சம்பாதித்த மார்ட்டினுடைய மருமகன் தான் இந்த ஆதவ் அர்ஜுனன். இவங்களுடைய வரலாறு பார்த்தாலே ஏதாச்சும் நேர்மையான வழியில வந்த வரலாறு மாதிரி இருக்கா? கண்டிப்பா மக்கள் இவர்களை புறக்கணிக்க வேண்டும், இவர்களை நம்பக்கூடாது. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இளைஞர்கள் விழிப்புணர்வாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி வீடியோக்களே உதாரணம். தயவு செய்து நிறைய இளைஞர்கள் வெளிவந்து இந்த மாதிரி வீடியோக்கள் போட்டு இந்த மாதிரி விஜய் அவர்களுக்கு தரமான பதிலடி கொடுக்க வேண்டும். Thank you friends.